காஞ்சிபுரம் தாய் படவேட்டம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நவராத்திரி அலங்கார பெருவிழாவில் அம்மனுக்கு முத்துமாரி அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அமைந்துள்ள தாய் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நவராத்திரி அலங்கார பெருவிழா விமர்சையாக துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் ஐந்தாம் நாள் அம்பாளுக்கு முத்துமாரி அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அழைப்பாளராக அரசு குற்றவியல் வழக்கறிஞர் கார்த்திகேயன், வெற்றி செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆலய பரம்பரை தர்மகர்த்தா கலைநன் மணி, எம் ஜி வடிவேல், ஆலய பொது சங்க தலைவர் மாஸ்டர் we Krishna, விழா குழு தலைவர் கார்த்திக், நிர்வாக பொருளாளர் மாணிக்கம், நிர்வாக செயலாளர் ராஜ், ஆலய நிர்வாகிகள் முத்துலட்சுமி, புனிதா, யோகலட்சுமி ஆகியோர் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆமென்.